Welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான பியூட்டி டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய ஃபேஸில் pigmentation, dark spots, wrinkles, uneven tone, நம்மளுடைய ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணக்கூடிய சூப்பரான பொட்டேட்டோ ஃபேஸ் க்ரீம் தான் இன்றைக்கி ரெடி பண்ணி காமிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்டது ஒன்றரை ஸ்பூன் அளவு ஆலோவேரா ஜெல்லை எடுத்து வச்சுருக்கேன். செகண்டாக நான் எடுத்துக்கிட்டது ஒரு ஸ்பூன் அளவு ஆல்மண்ட் ஆயில், அதாவது பாதாம் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு பொட்டேட்டோவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் தேவையான பொருட்கள். பொட்டேட்டோவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் தோலை நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் ஒரு காய் சீவுற ஜன்னியை வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாம். இப்போ சீவி எடுத்தாச்சு. இப்போ ஜூஸை நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவு ஜூஸ் நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ ஜூஸை நல்லா எடுத்தாச்சு. இப்போ ஆலோவேரா ஜெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவு பொட்டேட்டோ ஜூஸை ஆட் பண்ணிக்கிறேன். தேர்டாக நான் ஆட் பண்ணுறது ஆல்மண்ட் ஆயில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா க்ரீமி டெக்ஸ்சருக்கு வரணும். நல்லா க்ரீமியாக ஒயிட்டாக நமக்கு கிடைக்கிறது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு நல்லா கிடச்சிருச்சு க்ரீமு. இதை இது போல் ஒரு டப்பாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு க்ரீம் ரெடி ஆகிருச்சு. இப்போ இதை ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பொட்டேட்டோ ஃபேஸ் க்ரீமு சூப்பராக தயாராயாச்சு. இதே போலவே கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வீடியோஸ் வேணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.